நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியை அடுத்த கல்லூர், பழவூர் சுற்றுவட்டாரங்களில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடத்தில் கேரள அரசு அதிகாரிகள் எட்டு பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்தனர். மன்னார்குடியில் நுகர்வோருக்கு உரிய அளவில் பொருட்களை அனுப்பாத அமேசான் நிறுவனம் இருபத்து ஓராயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் வழங்க வேண்டும் என்று மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கத்தார், ஓமன் நாடுகளில் நாமக்கல் முட்டைக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதால் அந்நாட்டு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கோரிக்கை மனு கொடுத்துள்ளார். அதில் இந்திய முட்டைகள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவதை நிறுத்தும் ஓமன் அரசின் சமீபத்திய முடிவு கவலை அளிக்கிறது. இந்த நடவடிக்கையால் என்னுடைய தொகுதியான நாமக்கல்லில் கோழிப்பண்ணை தொழில் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. இந்திய முட்டைகளின் முக்கிய இறக்குமதி மையமாக ஓமன் நாடு உள்ளது. இந்திய முட்டை ஏற்றுமதியில் கணிசமான பகுதியை அந்நாடு கொண்டுள்ளது. தற்போதைய திடீர் தடையால் இந்திய முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்படாமல் பெருமளவில் தேங்கியுள்ளன. இதுவரை பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்ட கப்பலுக்கு உடனடியாக அனுமதி வழங்காவிட்டால் அவை வீணாகிவிடும். மேலும் முட்டை ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் நஷ்டத்தையும் உருவாக்கிவிடும். கோழிப்பண்ணை தொழில் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிவிடும். முட்டை ஏற்றுமதியாளர்களுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும் சூழல் உள்ளதால் முட்டை ஏற்றுமதி சந்தையை நம்பியுள்ள எண்ணற்ற விவசாயிகளின் வாழ்வாதாரமும் கவலைக்குள்ளாகும் என்றும் இந்த பிரச்சினைக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ரேஷன் கடைகளுக்கு தரமில்லாத பொருட்களை கொள்முதல் செய்யக்கூடாது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். மக்களுக்கு தரமான பொருட்களை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு கேல் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று விஜய் வசந்த் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். அஸ்வின் செய்துள்ள சாதனைகளுக்கு எத்தகைய உயரிய விருதுக்கும் தகுதியானவர் என்றும் விஜய் வசந்த் எம்பி தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகளை நிரப்புவதில் அரசியல் செய்வதை விடுத்து பல்கலைக்கழகங்கள் கல்வி பணியாற்ற ஆளுநர் வழிவிட வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் இரு பாஜக எம்பிக்கள் காயமடைந்த விவகாரத்தில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை விசாரணைக்கு போலீசார் அழைத்துள்ளனர்.
அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்ட பின் பல்வேறு இடங்களிலும் இதேபோன்ற பிரச்சனையை கிளப்பி ஹிந்துக்களின் தலைவர்களாக மாற சிலர் நினைக்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் தெரிவித்துள்ளார். கனடா மண்ணில் காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொல்லப்பட்டதில் இந்திய தூதர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா குற்றம் சாட்டியிருந்தது. லோக்சபாவில் காங்கிரஸ் எம்பி மணீஷ் திவாரியின் கேள்விக்கு மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் ராஜ்யசபாவில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில், இந்தியா மீது சுமத்தியுள்ள கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு கனடா எந்த ஆதாரமும் கொடுக்கவில்லை. கனடாவில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு எதிரான வழக்குகள் இரு தரப்பு உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்திற்கு கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை கொள்முதல் செய்ய எல் அண்ட் டி நிறுவனத்துடன் ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நூறு கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை கொள்முதல் செய்ய இந்திய ராணுவம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் ராணுவத்தின் செயல்திறனுக்கு இது மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் பதவிக்கான பரிசீலனையில் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டின் பெயர் இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் அதை அவர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் பாலாஜி சீனிவாசன் என்பவர் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி அபய் ஓகா, நீதிபதி ஏ ஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாமீன் கிடைத்தவுடன் செந்தில் பாலாஜியை அமைச்சராக நியமித்தது மோசமான தவறு என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த பண மோசடி வழக்கில் எத்தனை சாட்சிகள் உள்ளனர் என்ற விபரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள், சாட்சிகளில் மொத்தம் எத்தனை அரசு ஊழியர்கள் உள்ளனர், எத்தனை சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது, செந்தில் பாலாஜி மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ளிட்ட விவரங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணையை வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். நாடாளுமன்ற மோதலில் தலையில் காயமடைந்த இரண்டு பாஜக எம்பிக்களின் நிலைமை சீராக உள்ளதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிப்பில் உள்ளதாகவும் மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம், போராட்டங்களை எம்பிக்கள் நடத்தினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவின் எல்லைகளை பாதுகாப்பதிலும் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகளிலும் சக்ஷித்ர சீமா பல் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டியுள்ளார்.